Hi guys, welcome to the Gowtham Krishna Gaming. இன்றைக்கி நம்ம Fireworks Fireworks Play தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் கொடுக்கல, லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனையும் மேலே பிடிச்சிங்க. அதனால் போகிற வீடியோஸ் கூட என்னோட உங்களுக்கு வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Okay, let start into the game play. சரி, உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். Fireworks Playல Christmas update வந்திருக்கு, அதனால தான் நே மேரி கிறிஸ்மஸ் நேற்றே போட்டிருக்கணும். ஆனால் நேற்று ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணதுனால டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் இன்றைக்கி போட்டிருக்கோம், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இப்போ வாங்க கேம் ப்ளே பண்ணலாம். இந்த பட்டன் மாதிரி இருக்கிறத தொட்டுட்டு மார்னிங்காக நம்ம மார்னிங்காகவும் ஆக்கிக்கலாம், ஆஃப்டர்நூனாகவும் ஆக்கிக்கலாம், ரொம்ப இருட்டாகவும் வைக்கலாம். இதோ இப்போ பாருங்கள், ஓ இருட்டாக இருக்குது. இப்போ இந்த தோர் பட்டாசை வெடிப்போம். நம்ம கிளைம் பண்ணது ஒவ்வொரு வாட்டி இதை திறக்கும் போது கிளைம் பண்ண சொல்லும். அதில் வந்து பட்டாசு தான் ஏழு பட்டாசு. இப்போ பாருங்க, மேலே போயிடுச்சா. இப்போ பாருங்க, டூ அப்படியே இந்த இருட்டில் பட்டாசு வச்சாதான் செம்மையாக இருக்கும். ஆ போக போகுது. ஓகே, இப்போ அந்த டெடி பட்டாசு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ரெண்டு வச்சுக்கலாம். எதனாலன்னு பாருங்களேன், வானத்தை பாருங்கள், இதுவும் மேலே போய் தான் வெடிக்கும். இது அப்படியே செமையாக இருக்குல்ல ஆட்டின்னு. ஃபர்ஸ்ட் நான் இரு டார்ச் இருக்குதுன்னா தெரியுது. ஓகே, போய் நம்ம இந்த பட்டாசு நம்ம வெடிக்கலாமா? இப்போ பாருங்களேன், இப்போ டுமில் வெடிக்கும் பார்த்தீங்களா? ராக்கெட் லான்ச்சர் மாதிரி போய் டுமில் வெடிக்குது. இது டார்ச் போட்டுக்கலாம், கண்ணே தெரில. ஆ ஓகே ஓகே, இந்த பட்டாசு எனக்கு பிடிக்கும், அதனால் பா பார்க்கலாம் இப்போ. ஓகே, இப்போ பாருங்களேன், இதுவும் ஸ்கை ஷாட் மாதிரி தான் சூப்பராக இருக்கும். அப்படியே செமையாக இருக்குல்ல. நார்மலாகவே பேசுவோம். You UFO spinner. இரு, ஒன்றுமே நடக்கல. சவுண்டு போட்டுக்கிட்டே போகுது பாருங்க வானத்தில். இன்னொரு வாட்டி வெடிச்சு காமிக்கிறேன். U F O spinner. ஓ இப்போ பாருங்களேன், எப்படியே நின்றுட்டு அப்படின்னு சுற்றிட்டு போகுது. இதான் ஸ்கூல் லீவ் விட்டா நம்ம ஜாலியில் பண்ணுவோம்ல ஊ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கேன். இது என்னது இது? ஓகே, ஆஹா, இது கேட்டா ஓ செவுரா, நான் அங்கே போய் முட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ தலைவன் நல்லா ஜம்ப் பண்ணுறான். ஓகே ஓகே, ரொம்ப இருட்டாக இருக்குது, அதனால் வெளிச்சம் வைக்கலாம். மிடில் ஆ இந்த நைட்டு போகும். ஆ அப்போதான் தெரியுது.
ம் ஓகே, இந்த பட்டாசு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் இதுவும் ஸ்கை ஷாட் மாதிரி தான் போல. ஏ என்ன அன்லிமிட்டடாக போகுது? போட்டு இதுவும் செம்மையாக இருக்குங்க. எங்க டிஸ்கோ மாதிரி இருக்கு. டிஸ்கோ ஏய் டிஸ்கோ உனக்கு நான் ஃபேன் ஆகிட்டேன். நம்ம பக்கத்தில் போனாலும் ஒன்றும் ஆகாது. அதனால நிஜமாலே பட்டாசு அடிக்கும்போது நீங்கள் கிட்ட போயிடாதீங்க. இது சும்மா கேம் தான். இதெல்லாம் நான் சில இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் பண்ணுவேன். நீங்கள் ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அப்புறம் அவ்வளோதான், என் சோழி முடிந்தது. அப்புறம் அப்புறம் ஏமாலாம் கம்ப்ளைண்ட் போடக்கூடாது சொல்லிட்டேன். ஓகே, கிளைம் பண்ணதெல்லாம் எடுத்தாச்சா? இது இது பேர் மினிகன் கேண்டில். ஓகே, ஏதோ துப்பாக்கி மாதிரியே இருக்குது. இந்தியன் பைக்கில் அந்த மிஷின் கன் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஓகே, இவ்வளோ பட்டாசு இருக்குது, வெடிக்க முடியுமான்னு தெரில. ஆ பார்க்கலாம். மணி இப்போது ஏழு முப்பத்தஞ்சு. ஒரு ஏழு இப்போ நாலு நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் பட்டாசு மட்டும் வெடிக்கலாம், எல்லாம் உங்களுக்கு போர் அடிச்சிடும். இங்கே பார்த்தீங்களா அந்த ஃபயர் கம் மாதிரி இருக்குது. இதோட திடீர்னு பென்டன் தூரம் எப்படி இருக்கும். இப்போ நம்ம அந்த வெடி மாதிரியெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கலாம். எக்ஸ்ப்ளோட்டிவ் அந்த மினிகன் டேங்க் இல்லை, இதெல்லாம் மொக்க பட்டாசு. இந்த கேஸ் மாதிரி வைக்கிறோம். ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் சும்மா விளாட்டுக்கு பண்ணுறேன், கேம் கேம் தான். ஸோ ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இந்த பெரிய பில்டிங் இப்போ சதற அடிக்க போகிறேன். என்னடா கேஸ் வச்சா ஒன்றும் இல்லையா? ஓகே, ஆமாம், எப்படி நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்குன்னு ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி பக்கத்தில் போய் நின்றாதீங்க, அப்புறம் அவ்வளோதான். இது கேமுங்கிறனால நம்மளுக்கு ஒன்றும் ஆகலை. என்னம்மா அப்பா இது அறிஞ்சிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். ம் இந்த பில்டிங்கை வெடிக்க வைக்க முடியுதான்னு பார்க்கலாமா? போடு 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 போடே, இன்னும் நிறையவா வேணும். ஆ சரி, நம்ம நடுமுறை பாருங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு பாட்டு பாடுறேன். இது நம்ம இப்போ விஜய் விஜயில அந்த பாட்டு தான். இது பாருங்க, பாடுறேன். Three two one.
என்ன வெடிக்க பிளாஸ்ட் பிளாஸ்ட் தலமா தீ கச்சேரி தலமா தீ கச்சேரி தலமா ஒரு முறையா ஒரு முறையா பைபாஸ் பண்ணாமா அடிக்கிற த்ரீ கச்சேரி. இப்போ இந்த பாட்டுக்கான மீனிங் நானே கண்டுபிடிச்சிருக்கேன், அதை சொல்லிட்டா. பிளாஸ்டிக் பிளாஸ்ட்னா இப்போ இது வெடிச்சிச்சு பார்த்தீங்களா, டுமில் டுமில்னு. அது எக்ஸாம்பிளோட காமிச்சிடுறேன். பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்னா இப்போ வெடிக்குது இல்லை, பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்னா இப்போ இது வெடிக்குது இல்லை, பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு தலமா தீ கச்சேரி. இப்போ தீ கச்சேரி நடந்துச்சுல்ல, இந்த மாதிரி நெருப்பா நம்மளுக்கு தீ கச்சேரி அந்த மாதிரி. இப்போ பட்டாசு வெடிக்குது, நம் வெ வெடிக்குது நம்மளுக்கு தீ கச்சேரி. பைபாஸ் பண்ணுதுன்னா இப்போ பட்டாசு வெடிக்கல, பட்டாசு வெடிக்குது இல்லை, அதுதான் பைபாஸ் பண்ணுறது. நானே புதுசாக கண்டுபிடிச்சது. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா இல்லை மொக்கையாக இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. சூப்பராக இருந்தால் ரெட் கலராக கமெண்ட்டில் பண்ணுங்கள். பிடிக்கல மொக்கையாக இருக்குன்னா ப்ளூ கலராக கமெண்ட்டில் பண்ணிடுங்க. எந்த பில்டிங்கும் வெடிக்க வைக்க முடியலப்பா. இங்கே பார்த்தீங்களா, இது வரைக்கும் ரெட் கலர் லைட்டு. இது இது என்னது? ஏய், அந்த மாதிரி ஆளா நீ? ஆமாம், இப்போ பற்றிக்க போகுது. ஓடு, என்னப்பா இது? இது பட்டாசு இல்லை, பட்டாசு ஆனால் ஸ்மோக்கு வரும். இப்போ டுமில்னு வெடிக்கும், அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். போடு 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 போடு. பாருங்க, இதை வச்சிடலாம். நம்ம ஓரமாக போயிடலாம், வெடிச்சிட போகுது. பறந்துட்டோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நம்மளாம் எவ்வளோ பெரிய பலசாலி. ஆனால் சொ இப்போ முன்ன சொல்கிறதா எப்படி சொல்கிறேன், ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நான் இப்போ கா காலையில் ஸ்கேரி டீச்சர் Christmas update போட்டிருப்பேன். அது கூகுளில் தான் இன்ஸ்டால் பண்ணல, கூகுளில் தான் விளையாடி இருப்பேன்னு நான் சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட்லேயே, ஸ்டார்டிங்லேயே. ஆனால் எப்படி அது கூகுளில் விளையாடுறதுன்னு சொல் சொல்லவே நான் மறந்துட்டேன். அது இந்த வீடியோ லாஸ்ட்டில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். இது பார்த்தீங்களா கிளீன் போக்கு.
எல்லாத்துக்கும் போர் அடிச்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பா சின்னதாக இருந்தாலும் எப்படி வெடிக்குது? அதான் சொல்லுவாங்களா, கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் குறையாதுன்னு, அந்த மாதிரி தான். இப்போ இதில் ஸ்பீக்கர் இருக்குது. ப்ரோ பட்டாசுலலாம் ஸ்பீக்கர் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. வெயிட் பண்ணுங்க. ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் இரு, இப்போ கண்ணெல்லாம் இருக்கா? லேசர் கன். அதுக்கு நெட் விளையாடி பார்க்கணும். ம் இங்கே பாருங்க, ராக்கெட் லான்ச்சர் டூமில். இரு, ரீலோட் பண்ணிட்டு வருவோம் மாப்பிள்ள. வா. ஓ, ரீலோட் பண்ண அவ்வளோதானா? நாங்கள்லாம் யார் வெளியே வந்துட்டு உள்ளே வருவோம். இது என்ன? ஏய், ஃபயர் கன்னுங்க, ஃபயர் கன், ஃபயரு தீப்பொறி குமாரே. ஏய் இந்த ஏ நம்ம ரியல் லைஃப்பில் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஓகே, அவ்வளோதான். இருங்க, நான் ஃபஸ்ட்டு அந்த ஸ்பீக்கர் காமிச்சிட்றேன். எங்கடா அந்த ஸ்பீக்கரே? ஆ, இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த ஸ்னோமேன் பட்டாசு அடிச்சிடலாம். பார்த்துக்கோ. இப்போ பாருங்க எப்படி வெடிக்குது. நம்ம எப்படியே ரொம்ப நேரம் நின்னோம்னா எல்லாம் வாங்கி போயிடும். இந்த மூவ்மெண்ட் கொடுத்தா தான் வரணும். இது வெடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது கூட ஸ்லோமேன் டூன் இருக்குது, இதை வெடிச்சிடலாம். இங்கே பாருங்க, அந்த கிறிஸ்மஸுக்கு டிங்கு டிங்கு டிங்குன்னு லைட் எரிஞ்சிக்கிட்டே. ஏன் அது எப்படி பற்ற வைக்கிறதுன்னு மறந்து போச்சு. ஒரு தூக்கிக்கலாமா? அப்புறம் பற்ற வச்சேன். சரி, அதை கீழே வைக்க முடியலையே. ஏங்க கீழே வைக்க முடியலங்க. போட்டுரு, கீழே போட்டுரு.
என்னடா? ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கர் அடிப்போம். ஸ்பீக்கர் அடிக்க முடியாது, பாட்டு கே பாட்டு கேட்கலாம். ஆன் போடே. அப்போ ஆன் பண்ண முடியல. ஸ்பீக்கரை இவனை பற்ற வச்சிருவேன். ஓ ஆமாம், பாட்டு சூஸ் பண்ணுமா? கிறிஸ்மஸ். ஓகே, ஆன் பண்ணிடலாம். ஆ ஓகே, ஆன் ஆயிடுச்சு. சர்ச் பண்ணிக்கிறான் போல. இந்த இதில் போடுவோம். ஆ டிஜே ஆன் பண்ணுப்பா. என்ன என்னையும் சொல்லிக்க வேண்டியதாக இருக்குப்பா. செலிப்ரேட்டிங் ஹாலிடே ம் இங்கே தான் சத்தம் போட்டுக்கிட்டே வெடிக்குமா பாருங்க. டூமீல் இந்த பாட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பாட்டு ரிலாக்ஸிங்காக இருக்கும். Music box. Merry Christmas. நான் தான் சாண்டா கிளாஸ். என்ன உருட்டு உருட்டுறா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கறது எனக்கு காது கேட்குது. நான் ஒன்று சொல்லிட்டேன், இந்த ஸ்பீக்கருக்கு நீங்கள் அணுகுண்டே வச்சாலும் ஒன்றாகாது. இதான் நம்மக்கிட்டே இருக்கே, நான் வச்சே காமிச்சிட்றேன். ஆ காணா இந்த கேஸ் வச்சுட்டேன்னா இப்போ பாரு, நம்ம ஓரமாக போயிடுவோம். மீ எங்கடா எங்க நம்ம வச்ச வழியில பார்த்தீங்களா? ஸ்பீக்கர் கொண்டு சோ ஸ்பீக்கர் மக்கர் ஆயிடுச்சுங்க. வெடிச்ச வெடியில ஸ்பீக்கர் கொண்டா அவ்வளோதான், அது மக்கர் ஆயிடுச்சு. Christmas tree okay, செம்மையாக இருக்குல்ல? பாருங்க லைட் எரியுது, தெரியுதா? அப்படிங்களா? பாருங்க, இதை நம்ம வச்சுப்போமா? ஏமா நான் மாட்டிக்கிட்டேன். ஆ ஓகே, செம்மையாக இருக்குல்ல? ஓகேங்க, எப்படியா போயிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிருவோம். இந்த கட்டி வெடி வெடிச்சிடலாம். என்ன வெடின்னு தெரில. ஆ டுமில் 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 டுமில். பாருங்க, பெரிய கட்டி பட்டாசு. ஏ என்னடா இது? ஆ அவ்வளோதான், மரம் வெடிச்சு முடிச்சிருச்சு போல. டார்ச்சே தேவையில்லைங்க, அதுவே வெள்ளை கலரில் போக தான் போயிட்டு இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்கை ஆ இது மட்டும் எடுத்துடுறேங்க. இப்போ என்ன பட்டாசு பார்த்தாலும் வெடிக்கும் போல தான் இருக்குது. ஏ இந்த டும்மி நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சா எவ்வளோ நேரம் வெடிக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்கை ஷாட் மட்டும் ரெண்டு வச்சுட்டு போயிடலாம். ஓ எவ்வளோ பெ ரொம்ப பெருசு தான் எப்பயுமே ஆல்வைஸ். பத்து வீடா?
ஓகே, நம்ம பின்னாடி போயிடலாம். டார்ச் வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? ஓட்டு செம்மையாக இருக்குல்ல. இப்போ நம்ம இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்டு வச்சுக்கலாமா? அந்த கலர் செம்மையாக இருக்குங்க. இந்த கலர் நம்மளுக்கு நம்மளுக்கு எல்லோ தான். இந்த நம்மளுக்கு எல்லோ தாங்க. இதில் சூஸ் பண்ணிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ம் ஓகே, நம்ம பின்னாடி போயிடலாம். டார்ச் வேணுமா வேணாமா? ம் ஓ, கலரா இது? ஓகே ஓகே, செம்மையாக இருக்குல்ல. ஓகேங்க, இத்துடன் இந்த வீடியோ வந்து முடியுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த ஸ்கேரி டீச்சர் எப்படி விளாட்ணுன்னு நான் சொல்லிட்டு போயிடுறேன். செம்மையாக இருக்குங்க. அண்ணா கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. ஓகேங்க, இப்படி வந்துருச்சா? கூகுள்குள்ளே போயிட்டு கேம்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. இதில் free online free online games at Poki play now அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேரி டீச்சர் இருக்கும். நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். எந்த கேம் வேணாலும் ப்ளே பண்ணிக்கலாம். நம்ம இன்னொரு டெஸ்டிங் பண்ண போகிறோம். என்னன்னா, ஓ, அதில் மல்டிப்ளேயர் கேம்ஸ் எல்லாம் இருக்குங்க. இதோ இப்போ கூகுளே விளாண்டுக்கலாம் போலங்க. இதோ எல்லாம் கூகுளே விளாண்டுக்கலாம் போல். டேரெக்டாக கூகுளுக்கே கொண்டு போயிட்டீங்க. ஓகேங்க, இத்துடன் இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கனையும் மேலே பிடிச்சிங்க. அப்புறம் போகிற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, போயிட்டு வரட்டா.